ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே காலை வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஃபுல் டே நான் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 9 மணிக்கெலாம் நான் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையிலே என்ன ஐடியானா, சரி இன்றைக்கி வந்து ஒரு 2-3 ஆர்டர் இருந்துச்சு, சரி அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா தான். சரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் வந்து கஸ்டமர் கொடுக்கணும், அது கொடுத்து ரொம்ப நாள் ஆகுது, அவங்க வந்து இன்றைக்கி கண்டிப்பாக வேணும் அப்படின்னு கேட்டதால சரி நம்ம இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி உட்காந்துட்டேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் நைட்டே வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். காலையில் எந்திரிச்ச உடனே ஸ்டிச் பண்ணுறதுக்கு அப்போ தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதனால் கட் பண்ணி ஏற்கனவே வச்சதால நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஒர்க்கு. அதனால் இப்போ எடுத்த உடனே நான் வந்து இதை ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதுலேயே வந்து ரொம்ப நேரம் வந்து நான் கொஞ்சம் டைம் போயிடுச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கலருக்கு கரெக்டாக எப்படி சொல்கிறது, நூல் கண்டே கிடைக்கல. ஒன்று ப்ரௌன் வந்து கொஞ்சம் ரெட் கலர் கலந்த மாதிரி இருக்குது, அப்படி இல்லைன்னா ரொம்ப டார்க்காக இருக்கிற மாதிரி இருக்குது. இதுக்கு கரெக்டாக மேட்சிங் கிடைக்கல. அப்புறம் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் போட்டு பார்த்தேன். அது வந்து ஓரளவுக்கு செட் ஆனிச்சு. நம்ம நூல் கண்டுக்கும் அந்த கிளாத்துக்கும் வித்தியாசம் தெரியாத மாதிரி இருந்துச்சு. சரி நம்ம இதே வச்சு ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ரெடி பண்ணிட்டேன். நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ளவுஸ் மட்டும் தான் கட் பண்ணி வச்சேன். இன்றைக்கி வேறு என்னென்ன ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத நான் நைட்டே பிளான் பண்ணலை. இனிமேல் தான் நான் வந்து பிளான் பண்ணி கட் பண்ணியே ஸ்டிச் பண்ணணும். ஆக்சுவலாக இப்போ வந்து நான் இன்னொரு விஷயம் கேட்க போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், எனக்கு ஒரு டவுட் இருக்குது, அது வந்து கிளியர் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். கிளியர் பண்ணுறதுன்ட்டு இல்லை, நீங்கள் உங்களுக்கு தோன்ற ஐடியா வந்து எனக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு வந்து கால் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ப்ளவுஸ் நல்லாவே ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன், நான் வந்து ஆல்ரெடி வேறு இடத்துல இருந்தேன், மெயினில் இருந்தேன். அதுக்கப்புறம் நான் இப்போ வந்து வீடு மாறி, வாடகை வீடு, அதனால வீடு மாறி வந்திருக்கேன். நான் இப்போ ஒரு வேறு இடத்துல இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஆல்ரெடி இருந்த இடத்த விட இப்போ நான் வேறு இடத்துல இருக்கேன். இப்போது முன்னாடி இருந்தப்போ நான் அந்த ஏரியாவில் இருந்தப்போ எனக்கு வந்து கஸ்டமர் நிறைய வந்துட்டு இருந்தாங்க. நான் வந்து நிறைய ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து எனக்கு கஸ்டமர்ஸ்லாம் அவ்வளோதான் வர்றது கிடையாது. ஏன்னே தெரியல. நான் வந்து ஒரு ப்ளவுஸ் தச்சு கொடுத்தாலுமே அது நல்லாயிருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் திரும்ப வந்து எனக்கு ப்ளவுஸ் கொடுக்க மாட்றாங்க அப்படிங்கிற மாதிரி 2 பேருமே ஒரே மாதிரி விஷயத்த என்கிட்ட கேட்டாங்க. நான் ஃபஸ்ட்டு என்ன கேட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ப்ளவுஸ் வந்து அவங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா சில பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நம்மளுக்கு வந்து மனசு கஷ்டமாயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு நேரம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். ஏன்னா பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறுபடியும் அவங்க ப்ளவுஸ் கொடுப்பாங்க. ஒருவேளை இந்த மாதிரி பிடிக்காம இருக்கலாம் அப்படின்னு கேட்டேன். இல்லை, அவங்க ப்ளவுஸ் போட்டிருந்தாங்க, எனக்கே பிடிச்சிருந்துச்சு, அவங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நல்லா சந்தோஷமாக தான் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுலேயும் என்ன என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியலை. சரின்ட்டு அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கேட்ட உடனே நீங்கள் கொடுத்தீங்களா, அவங்க கேட்குற டைமுக்கு கொடுத்தீங்களா அப்படிங்கிறத கேட்டேன். அதுவுமே சொன்னாங்க, அவங்க கேட்டதை விட நான் முன்னாடியே கொடுத்துட்டேன், அதில் டைமிங்லாம் நான் கரெக்டாக கொடுத்துருவேன், அப்பயுமே என்கிட்ட அவங்க திரும்ப கொடுக்கல அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே பேசிக்கிட்டே இருந்தோம். என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சும்மா கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் தெருவில் வந்து அவ்வளோவா வந்து ப்ளவுஸ்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க, மோஸ்ட்லி வந்து நைட்டி அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நான் சொன்னேன், அப்போ அவங்களுக்கு ப்ளவுஸ் தேவை இருந்திருக்காது, அதனால் கொடுக்காம இருந்திருப்பாங்க. மேபி அவங்க 1 இயர் கழிச்சோ இல்லை 6 மாதம் கழிச்சோ அவங்க வந்து உங்களுக்கு கொடுக்கலாம் ஏன்னா அவங்க யூஸ் பண்ணுனாக்கா அது டக்கு டக்குன்னு வீணாக போகும். அடுத்தடுத்த ப்ளவுஸ் கொடுப்பாங்க. யூஸ் பண்ணலைங்கிறப்போ அது அப்படியே தானே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஆமாம், அதுவும் உண்மைதான் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன கேட்டாங்க அப்படின்னா, சரி இப்போ நான் வந்து அந்த ஏரியாவில் வந்து நான் இங்கே வந்துட்டேன். இப்போ அவங்களுக்கு நான் இங்கே இருக்கேன், அதாவது அந்த ஏரியாவில் உள்ள கஸ்டமர்ஸ்க்கு வந்து நான் இங்கே இருக்கேன் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த கஸ்டமர் வந்து அங்கேருந்து என்கிட்ட இங்கே கொண்டாந்து கொடுக்கறதுக்கும் இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனால் என்னோடய ஏரியாவில் நான் இப்போது என்னோடய தையல் வந்து நான் டெவலப் பண்ணணும் அப்படின்னா நான் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. நான் எடுத்தோடனே என்ன சொன்னேன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட வர 1, 2 ப்ளவுஸை நீங்கள் வந்து தச்சு கொடுங்க. அந்த கஸ்டமர் வந்து அந்த ப்ளவுஸை போட்டுட்டு வெளியே எங்கேயாச்சும் போகிறப்பையோ இல்லை பக்கத்தில் ஏதாச்சும் பக்கத்து வீட்டில் இந்த மாதிரி எங்கேயாச்சும் வெளியே போகிறப்ப அவங்க வேறு ஒருத்தவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு இவங்க போட்டிருக்க ஃபிட்டிங் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து யார்கிட்ட தைச்சிங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டு வருவாங்க. இன்னொருத்தவங்க போட்டிருக்கிறத பார்த்து அந்த ஃபிட்டிங் அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பார்த்துட்டு கூட கஸ்டமர் வருவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஆனால் அதுலேயுமே ஒரு பெரிய சிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 2 பேர் கால் பண்ணாங்கன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அந்த 2 பேருமே பார்த்தீங்கன்னா முஸ்லீம். ஸோ முஸ்லீமுங்கிறதுனாலயே இப்போது ப்ளவுஸ் வந்து அவங்க ஸ்டிச் பண்ணி கொடுத்தாலுமே இப்போ அதிகமான கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தவங்க, இப்போ நான் வந்து வேற ஒருத்தவங்களுக்கு தச்சு கொடுக்குறேன்னா அவங்க போட்டிருக்கிறத இன்னொருத்தவங்க பார்த்து தான் நம்மள்ட்ட அந்த கஸ்டமர் வருவாங்க. அப்படி தான் வந்து நான் இது வரைக்கும் பில் பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது அது வந்து ஹிந்துவாக இருந்தால் பிரச்சனை இல்லை, ப்ளவுஸ் வெளியே தெரியும். அதாவது சாரீ போட்டிருப்பாங்க, ப்ளவுஸ் போட்டிருப்பாங்க, அவ்வளோதான் முடிஞ்சிடும். இதே முஸ்லீம் அப்படின்ட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து புர்கா போட்டு எல்லாத்தையுமே மறைச்சிருவாங்கல்ல. உள்ள ப்ளவுஸ் போட்டிருந்தாலுமே அவங்க வந்து புர்கா போட்டுருவாங்க. ஸோ அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ஃபிட்டிங் அவங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா? இது வந்து இவங்க என்ன ட்ரெஸ் போட்டிருக்காங்கங்கிறது மோஸ்ட்லி வெளியே தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் யார் ஸ்டிச் பண்ணி கொடுத்தா அப்படின்னு கேட்கறதுக்கும் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது கண்டிப்பாக அந்த விஷயத்தில் நம்ம டெவலப் ஆக முடியாது அப்படிங்கிறது எனக்கும் தெரிஞ்சுட்டு அவங்களுக்கும் தெரிஞ்சுட்டு. அடுத்தது என்ன சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி அப்போனா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைங்க. நீங்கள் வந்து தச்சு கொடுக்குறீங்களா, அந்த கஸ்டமர் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, நீங்கள் பண்ணியிருக்க ஒர்க் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அவங்கள வந்து ரெக்கமெண்ட் பண்ண சொல்லுங்கள், பக்கத்தில் யார்ட்டையாச்சும் சொல்ல சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். அதையுமே நானே சொல்லிட்டேன், சிஸ்டர் நானுமே சொல்கிறேன் நான் தைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதேமாதிரி என்கிட்ட தைச்சிட்டு போன கஸ்டமரும் வந்து இவங்கள்ட்ட தைங்கன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் எனக்கு வந்து வரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. நானும் முடிஞ்ச அளவுக்கு யோசித்து பார்த்துட்டேன். எனக்கு எப்படி யோசித்தாலும் எனக்கு கரெக்டாக வர மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் நான் கொஞ்ச நேரம் ஒரு எப்படியும் ஒரு 1/4 மணி நேரம் கிட்ட அவங்க பேசியிருப்பாங்க. அதுக்கப்புறமா சரி நீங்கள் ஒரு ஹிந்து கஸ்டமர் எப்படியாச்சும் ஹிந்து கஸ்டமர் அந்த மாதிரி ஏரியாவில் நீங்கள் அப்படியே ஏதாச்சும் 1, 2 கஸ்டமர் வர வைங்க. ஏன்னா வந்து முஸ்லீம்ஸ் ஏரியாவில் மோஸ்ட்லி புர்கா போடுற காரணத்தினால அதில் வந்து டெவலப் ஆக முடியுமா என்னன்னு எனக்கு தெரியல.
ஒரு வேளை தெரிஞ்சிச்சுன்னா நான் உங்களுக்கு எப்படி டெவலப் ஆகலாம்னு சொல்கிறேன். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு இப்போ எங்கேயாச்சும் பக்கத்தில், அதாவது முஸ்லீம்ஸ் ஏரியானா முஸ்லீம் மட்டும் இருக்காங்களா, இல்லை பக்கத்தில் ஏதாவது ஹிந்துஸ்லாம் இருக்காங்களா அப்படின்னு கேட்கவும், இங்கே ஹிந்துஸே கிடையாது சிஸ்டர், முஸ்லீம்ஸ் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் லாஸ்ட்டாக என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் கடை வைக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஐடியா இருக்குது சிஸ்டர். கடை வந்து எனக்கு வந்து வீட்டில் சப்போர்ட் பண்ணுறாங்க, என்னோடய ஹஸ்பண்ட்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க, கடை வைக்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கடை வைக்கலாம்ல. ஏன்னா இப்போ மெயினில் இருக்காங்க அப்படின்னா எப்படியும் ஹிந்துஸாக இருந்தாலும் சரி, முஸ்லீம்ஸாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, எல்லாருமே ரோட்டில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம கடை இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் கஸ்டமர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கடை வைக்கிறது இப்படி நீங்கள் வீட்டிலேயே இருந்து யோசிக்கிறத விட கடை வைக்கிறது எனக்கு என்னமோ ரொம்ப நல்லதுன்னு தோணுது. ஏன்னா எனக்குமே எந்த ஐடியாவும் சிக்கவே இல்லை. எப்படி வந்து டெவலப் ஆகலாம் அப்படிங்கிற ஐடியா எனக்கு சுத்தமாக சிக்கலை. சரி நீங்கள் இந்த மாதிரியே ட்ரை பண்ணலாம்ல, எதுவும் வீட்டில் சப்போர்ட் பண்ணலைன்னா ஓகே, ஏற்றுக்கிட்டுலாம் பண்ணணும் அப்படின்ட்டுலாம் அவசியம் இல்லை. ஆனால் வீட்டில் சப்போர்ட் பண்ணுறாங்க, நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறப்போ நீங்கள் பண்ணலாம்ல அப்படின்னு கேட்டேன். ஆமாம் சிஸ்டர் பண்ணலான்னு தான் இருக்கேன். சரி எங்கேயே டெவலப் பண்ணலான்னு பார்த்தேன், முடியாது போல இருக்குது. சரி நான் பண்ணுற கடை தான் ஓப்பன் பண்ணணும் போல் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே சொல்லியாச்சு. கடைசியில் அவங்களும் ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. ஓகே நம்ம வந்து ஷாப் ஓப்பன் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஏரியா பக்கத்தில் முஸ்லீம்ஸாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வீடெலாம் எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி நான் அந்த சைடு போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த வீடு எல்லாமே சாத்தி தான் இருக்கும். திறந்து இருந்து நான் ஏதாச்சும் 1, 2 வீடு அது வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வரும்போது அந்த மாதிரி தான் நான் பார்த்துருக்கேன். மோஸ்ட்லி எல்லா வீடும் க்ளோஸ்லேயே தான் இருக்கும். அதே மாதிரி க்ளோஸ்லேயே இருக்கும்போது அவங்க வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னு இவங்க வீட்டுக்கு தெரியாது. அவங்க வீட்டில் அவங்க ஸ்டிச் பண்ணுறாங்களா இல்லையாங்கிறது இவங்க வீட்டுக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. அதில் எனக்கு அது அது வந்து அவங்க இது மாதிரி ஒரு ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறது அவங்க தெருவில் பரவுமா அப்படிங்கிறதே எனக்கு டவுட்டு தான். அதனாலேயே நீங்கள் வந்து கடை வைக்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி நானும் அவங்கள்ட்ட சொல்லிட்டேன். இருந்தாலுமே சரி உங்கள்கிட்டலாம் கேட்கலாம், நீங்கள் உங்களுக்கு எப்படி சொல்கிறது, உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்கள் டிப்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்களுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது வந்து எல்லாருக்குமே யூஸ் ஆகட்டும். ஏன்னா 2 பேருமே ஒரே மாதிரியான கொஸ்டின் கேட்குறாங்க. அப்போ முஸ்லீம்ஸில் வந்து பிஸ்னஸ் டெவலப் ஆகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது போல். ஸோ உங்களுக்கு அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸை வந்து கமெண்ட்டில் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னொரு சிஸ்டர் வந்து டெவலப் ஆகிறதுக்கு யூஸ் ஆகும்ல. அதனால தான் மெயினாக இந்த வீடியோ. இன்னொரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இவங்க வீட்டில் வந்து ஓகே கடை வைக்கிறதுக்கு ஓகே சொல்லிட்டாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க, ஓகே அவங்க வந்து பண்ணிவிடுவாங்க, டெவலப் ஆகிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதே மாதிரி இன்னொரு சிஸ்டர் கால் பண்ணாங்கல்ல, அவங்க வீட்டில் வந்து கடை வைக்கிறதுக்கெலாம் பர்மிஷன் கிடையாது. ஸோ அவங்க வீட்டிலேயே இருந்து டெவலப் ஆகணும். இவங்களுக்கு நம்ம ஓகே இவங்க கடை வைக்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஐடியா இருக்குது, அவங்க டெவலப் ஆகிடுவாங்க, ஓகே தான் அது. இருந்தாலுமே இன்னொரு சிஸ்டருக்கு வந்து அதில் டெவலப் ஆகிறதுக்கு என்கிட்ட சொல்கிறதுக்கு எனக்கும் ஒரு டிப்ஸும் எனக்கு மாட்டலை, அவங்களுக்கும் எதுவும் தெரியலை. அதனால் உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சொன்னீங்க அப்படின்னா இன்னொரு சிஸ்டர் முன்னேறத்துக்கு உதவியாக இருக்கும். அடுத்ததாக போன வீடியோக்கு கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட் வந்து டவுட்டு கேட்ட மாதிரி வந்துருந்துச்சு. ஸோ அதில் ஒரு டவுட் வந்து இப்போ கிளியர் பண்ணுறேன்.
இப்போ இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அந்த டவுட் மட்டும் கிளியர் பண்ணுங்கக்கா. 40 இன்ச் அவங்களுக்கு, அதாவது பாடி சுற்றளவு 40 இன்ச் போல், கழுத்து அகலம் 3 இன்ச் வச்சு ஸ்டிச்சிங் பண்ணிட்டேன். அப்படி வச்சதும் ஷோல்டர் ஃபால் ஆகிருச்சுக்கா. ஓகே, அடுத்து திரும்ப அவங்களே கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எகைன் அவங்களுக்கு 2.25 வச்சு கட் பண்ணி ஸ்டிச்சிங் 2.5 வந்துச்சு, அதாவது 2.5 வந்துச்சு. அப்போ கரெக்டாக இருந்துச்சு. இது எப்படிக்கா, டவுட் கிளியர் பண்ணுங்கக்கா. இப்போது இவங்களுக்கு வந்து என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 40 இன்ச்சு ப்ளவுஸ் அப்படின்னா அவங்களுக்கு வந்து 3 இன்ச்சு தான் நெக் அகலம் வைக்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்களாக முடிவு பண்ணியிருக்கீங்க. ஓகேங்களா, நீங்களாக முடிவு பண்ணியிருக்கீங்க. இப்போ 40 இன்ச்சு அகலம்னா, அதாவது பாடி சுற்றளவு 40 இன்ச்சு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஷோல்ட்ரு வந்து சில பேருக்கு 15 இருக்கும், சில பேருக்கு 15.5 இருக்கும், சில பேருக்கு 16 இருக்கும். அதாவது ஃபுல் ஷோல்டர் அளவு. ஸோ அதை பொறுத்து தான் நம்ம வந்து நெக்கோட அகலம் வைக்கணும். பாடி சைஸை பொறுத்து நெக்கோட அகலம் வைக்கக்கூடாது. அதே மாதிரி கஸ்டமர் வந்து அளவு ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த அளவு ப்ளவுஸில் நெக்கோட அகலமும் இறக்கமும் எவ்வளோ இருக்கோ, மோஸ்ட்லி இறக்கம் வந்து எல்லாருமே அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதே வைப்பீங்க. அகலம் மட்டும் தானாகவே முடிவு பண்ணி வைக்கிறது தப்பு. அந்த அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ, அது என்ன ஷேப்பில் இருக்கோ, நெக் வந்து என்ன ஷேப்பில் இருக்கோ அதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து அதை முடிவு பண்ணணுமே. ஓகேங்களா, அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை வச்சாலே ஷோல்டர் ஃபால் ஆகுது, ஒரு ப்ராப்ளமும் வராது. ஒருவேளை இது உங்களுக்கு கரெக்டாக தெரியலை அப்படின்னா நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி கரெக்டாக மார்க் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். வேணும்னா அதில் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஷோல்டர் மட்டும் இல்லாமல் எல்லா அளவுமே சரி, ஆர்ம் ஹோல், ஃப்ரண்ட்டோட லென்த்து, அப்புறம் பட்டியோட சைஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாடிக்கும் வந்து டிஃபர் ஆகும். அது வந்து நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 40 இன்ச்சு ப்ளவுஸை நீங்கள் கட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அது நீங்கள் ஒரு கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்குறீங்க, அவங்களுக்கு வந்து அது கரெக்டாக இருக்குது, எல்லாமே ஓகே சொல்லிட்டாங்க, சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க, அது ஓகே. அதே மாதிரியே ஓகே இது உங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு 40 இன்ச்சு ப்ளவுஸ் வந்து கொடுக்குறாங்க, வேற ஒருத்தவங்க கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கும் நீங்கள் அந்த கிட்டத்தட்ட நீங்கள் இவங்களுக்கு என்ன வச்சிங்களோ அது எல்லாமே மேட்ச் பண்ணி ஷோல்ட்ரு, ஆர்ம் ஹோலு, நெக்கு, நெக்கோட அகலம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் உள்ள மாதிரியே நீங்கள் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஏதாச்சும் இஷ்யூஸ் வரும். ஓகேங்களா, அப்போது தெரியும் உங்களுக்கு பாடிக்கு பாடி வித்தியாசம் இருக்கும், எல்லா அளவுலையுமே வந்து மாற்றங்கள் வரும். ஓகேங்களா, அதனால் எல்லாருக்குமே ஒரே மாதிரி பண்ணுறதுக்கு நம்ம ஒன்றும் ரெடிமேட் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிட்டு இல்லை. நம்ம பண்ணுறது டைரெக்டாக கஸ்டமருக்கு அவங்க ஃபிட்டிங்க்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் வந்து கஸ்டமர் நம்மள்ட்ட நிறைய பேர் வருவாங்க. ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கணும். ஏன்னா ரெடிமேட்னா அவங்க இதில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா ஓகே இது வந்து ரெடிமேட் தானேங்கிறதுனால ஆல்ட்ரு பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். ஆனால் நம்மள்ட்ட வந்து ஒழுங்காக தைக்கல அப்படிங்கிற கெட்ட பேர் தான் வரும். இந்த டவுட் வந்து உங்களுக்கு கிளியராக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நான் ஒன்று கேட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அதுக்கு மறக்காமல் டிப்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா சொல்லிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.